வணக்கம் நண்பர்களே, எனது பெயர் ஷான் ஜோ. நான் யூடி தொடக்கப்பள்ளியில் இரண்டாம் வகுப்பு படிக்கிறேன். இன்று நான் தேர்ந்தெடுத்திருக்கும் குறள், இனிய உளவாக இன்னாத கூறல் கனி இருப்ப காய் கவர்ந்தற்று. இதன் பொருள், நாம் பேசும் வார்த்தைகள் இனிமையாகவும் பிறரை மகிழ்ச்சிப்படுத்தும் வகையிலும் இருக்க வேண்டும். கடுமையான கசப்பான வார்த்தைகளை பேசுவது ஒரு பழுக்காத காயை கொடுப்பது போல, இனிமையான வார்த்தைகளை பேசுவது ஒரு பழுத்த கனியை கொடுப்பது போல. இந்த குறளின் பொருளை இன்னும் எளிதாக புரிந்து கொள்ள வாங்க ஒரு கதைக்குள் போகலாம். ஒரு சிறிய கிராமத்தில் ஒரு பொன் பெயர் மாயா என்று இருந்தாள். அவள் எப்பொழுதும் இனிமையாக பேசுவாள். ஒரு அவளுக்கு ஒரு ரகசியம் இருந்தது. அவள் பேசிய இனிய வார்த்தைகள் பிறரின் வாழ்க்கையை மாற்றும் என்று நம்பினாள். ஒரு நாள் பள்ளியில் ரவி ரொம்ப சோகமாக இருந்தான். எல் ஏனென்றால் அவன் தேர்வில் தோல்வி அடைந்திருந்தான். எல்லோரும் அவனிடம், நீ எப்பொழுதும் தோத்து போவாய் என்று சொன்னார்கள். ஆனால் மாயா ரவியிடம், ரவி, நீ முயற்சி செய்தாய், தோல்விதான் வெற்றிக்கு வழிகாட்டும் முதல் படி. உன் முயற்சி நாளை வெற்றி பெறும். நான் உன்னுடன் இருக்கிறேன் என்று மாயா சொன்னாள். இதை கேட்ட ரவி உற்சாகமானான். அடுத்த தேர்வில் ரவி முதலிடம் பெற்றான். எல்லோரும் ஆச்சரியப்பட்டனர். அந்த நாள் முதல் ரவி மற்றவர்களுக்கு உதவி செய்தான். மாயாவின் இனிய வார்த்தைகள் ரவியின் வாழ்க்கையை மாற்றியது. ஒரு நாள் பள்ளிக்கு சிந்து வந்தாள். அவள் மிகவும் அமைதியாக இருந்தாள். ரவி சிந்துவிடம் சென்று, சிந்து, நீ மகிழ்ச்சியாக இருக்க வேண்டும், நான் உன்னுடன் இருக்கிறேன் என்று மாயாவிடம் கற்ற சொற்களை சொன்னான். சிந்துவும் உற்சாகம் அடைந்தாள்.
மாயாவின் வார்த்தைகள் ரவியின் வாழ்க்கையை மாற்றியது. ரவியின் வாழ்க்கைகள் சிந்துவின் வாழ்க்கையை மாற்றியது. ஒரு நாள் மாயா மிகவும் சோகமாக இருந்தாள். ஏனென்றால் அவளுக்கு ஒரு பெரிய பிரச்சனை. அப்போது ரவி, சிந்து மற்ற நண்பர்கள் வந்தார்கள். மாயா, நீங்கள் எங்கள் சொன்ன எங் நீங்கள் எனக்கு சொன்ன இனிய வார்த்தைகள் எங்கள் வாழ்க்கையை மாற்றின. இப்போது நீ மகிழ்ச்சியாக இருக்க வேண்டும், நாங்கள் உன்னுடன் இருக்கிறோம் என்று சொன்னார்கள். மாயா கண்களில் தண்ணீர் வந்தது. நான் பேசிய இனிய வார்த்தைகள் எனக்கு திரும்பவும் வந்தது என்று மகிழ்ச்சி அடைந்தாள். ஆனால் இனிய வார்த்தைகள் ஒரு வட்டம் போல. இனிய வார்த்தைகள் எப்படி எப்போது திரும்பி வரும் என்று யாராவது சொல்ல முடியுமா? கடுமையான வார்த்தைகளை பேசினால் தீய விளைவுகள் தான் நமக்கு வரும். இனிமையான வார்த்தைகள் பேச தயார்தானே?
தயார்.
நன்றி.